ஏய் ஏராஜே.
சித்தப்பா, என்ன எப்படி இருக்கு? என்ன இப்போ ஏய், இப்ப எந்த முறையில வியாபாரம் பண்ணுது?
ஏய், ஆய வாங்க.
எலி ஒண்ணு ஓடுது பாரு.
ஐயோ, சித்தப்பா, டவுசர்ல எலி இருக்குது.
ஆ, அந்த எலி புட்டு பார்த்து கழுத்து மேல கொண்டு போட்டு.
ஏய், எலிய பாத்தீங்களா? எலிக்கு ரெண்டு லட்டு வச்சுக்கிறாங்க.
அந்த லட்டு மேல தான் இப்ப ராலி ஏறி போகுது.
நம்மள சாதி கிட்ட வச்சுக்கிறோம், நசிக்கிடும்.
நசுக்கி
அக்கா,
ஏய் ஏய் ஏய்,
என்னடா?
பையன் வராங்க, வர உத்து பாத்துக்கிறான்.
சாமி, நம்மளுக்கு என்ன இது?
ஐயோ ஐயோ,
ஆ சாமி,
ஐயோ கடவுளே.
இங்க பா சாமி, பாட்டு போட்டு வந்து.
ஏய்,
சாமி சாமி, நீ மூந்து பாரு, நல்லா செஞ்சு வாசனை வரும்.
ஐயோ தண்ணி நல்லா இருக்கு.
கூலி மாதிரி கொடுத்துலிக்கா மா கொடுத்துலிக்க தெரியும்.
ஏய், ஏய்,
சாக்குடுதில்ல மா கொடுத்தில்ல ஐயா தாடு பத்திலேக்க சத்துருல புவார ஏமட்டல லாகோ நக்குடுதில்லிக்கரா பால் விட்டுனு சக்குரு விட்டுனு சித்தப்பா விட்டுனு ஆறு குட்டோ நக்குடு பிள்ளை ஏழு குண்டி காலிமா கோயில கட்டா கூலி ஆறு முகாலிக்கதே
அட போட, கோகுலா குடுங்க, கோகுலா குடுங்க.
பாராயினோ.
என்னம்மா புரியுது? என்னம்மா காத்து? யாடி காத்து?
ஆ சுரேரே நல்லா ஷான் சுடுத்தேன் சுக்கிலியா.
நாங்க பேய பார்த்து பயந்துட்டுக்கிறோம். அதனால குச்சி அமுக்கிறாடி.
ஆ சாமி, நம்மள தாத்தா கிட்ட என்ன போச்சுன்னு நான் ஊர் பேரிசுக்கு போன துணி வாங்க 1000 ரூபாய் குடிக்கிறேன் குடிக்க.
ஏய், சாமி, நான் பாரு சாமி.
சாமி வைக்கிற கை சாமி இது.
ஆ சாமி, என்ன சாமி சாப்பிடு? ஆ சாமி, உள்ள பால் இருக்கு.
ஏய்
ஆ ஆ சாமி, எப்படி பாக்கு பாத்தியா?
ஏ ஆ சினகா நீ சோறு துணி வந்து சாமி
ஆ
ஏ அங்க பாரு சாமி, பாரு அங்க பாரு, அம்மா போட்டது
சோறு.
ஏய் ஏய்,
சாமி.
ஆ அம்பளை அம்பளமா இருக்குது.
எல்லாரும் விட அம்மா உன் குடும்பம் தானே நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ
பையா, என்று தங்கச்சி மேல கை வச்சு அங்க ஒரே கூத்து கூத்துவேன்.
ஏய், கை வைக்கிறதெல்லாம் கை கை இருக்காது.
போற தூர.
இன்னும் கொஞ்சம் தூக்க.
ஆ பாரு,
ஏய், நம்மளுக்கு பொண்ணு மேல கை வச்சா சூட் கை கை இருக்காது சொல்லிருக்கோம்.
கை வச்சு.
வா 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 வா, உங்களை தப்பா எதுவும் பேசல.
ஆ சாமி, இன்னும் உண்மையில ஒரு பீனா தெரியுது.
ஐயோ.
ஆ சாமி குளிக்கலே.
டேய் பையா, இங்க வாடா. டேய், இங்க வா.
ஆ சாமி,
டேய், இரு. இங்க வாடிங்க. ஆமா, எங்க போறீங்க?
ஆ சின்னகா.
அவளை கூட அவளை கூட
நம்மளுக்கு மேல ஒரு பீனா தெரியுது.
டேய், இல்ல, டேய்.
குளிக்கலம்மா.
குளிக்கலே.
நீங்க குளிச்சீங்களா?
ஆ சாமி, நம்மளுக்கு இப்பதான் குளிச்சு சாமி.
எப்போ
ஆ இப்பதான் தீபாவளிக்கு தீபாவளி குளி.
தீபாவளி? இப்போ போச்சு.
ஆ சாமி, நம்மளுக்கு உன்ன மாதிரி சுத்தம் கிடையாது. ஆ உடனே உடனே தீபாவளிக்கு தீபாவளி குளிக்கு சாமி.
தீபாவளிக்கு தீபாவளி, உடனே உடனே தீபாவளிக்கு தீபாவளி.
ஆ உடனே உடனே தீபாவளி. ஆ சாமி, நம்மளுக்கு சுத்தமா, நம்மளுக்கு சுத்தமா இல்லைன்னா
ஏன்னா சனிக்கிழமை போன உடனே ஞாயிற்றுக்கிழமை வந்துடும்.
ஏ சாமி, அதுனா தீபாவளிக்கு தான்.
சோறு இறக்காது.
நான் வருஷத்துல அரை நாள் தான் சாமி குளிப்பேன்.
ஒரு நாள் கூட குளிக்க மாட்டேன்,
ஆ சாமி, நான் தண்ணி மட்டும் மேல தேய்ச்சி.
அவ்வளவு சுத்த சாமி.
தீர்த்து போட்டுடும். சரி, நல்லா ஊசி மணி பாசி மணிலாம் வித்துட்டு வரீங்க.
ஆ ஆ சாமி, என் பேரு தான் ஐசி சாமி, ஐஸ்வர்யா.
உன் பேர் என்ன? ஐசுனா செத்துருவோம் நான். உன் பேரு
என் பேர் தான் சாமி சினேகா.
பிரேம். பிரேம் குமார் உட்காந்துக்கிறார் பாரு. உன் பேர் என்னவா? உன் பேரு
ஆ சாமி, நம்ம தங்கச்சி பேரு பிரியா சாமி.
பிரியா வருமா?
ஆ உன் அக்கா இருக்குது, சித்தாத்தா இருக்குது, பெரியாத்தா இருக்குது, அண்ணன் மண்டா இருக்குது, தம்பி மண்டா இருக்குது, மாமன் மண்டாட்டி இருக்குது, அத்தை இருக்குது, உன் பொண்டாட்டி வீட்டுல கோணக்காலி இருக்குது, கோண அவளே இப்ப பிரியா விட்டாங்க. ஆ யார் இங்க பிரியா இருக்கிறோம்?
அம்மா உங்களை தான் தேடி.
ஆ தங்காச்சி பேரு பிரியா சாமி.
உடம்பு உடம்பு நடந்தா எலும்பும் தூரமா இருக்குது.
ஆ ஓ சாமி, நம்மளே ஓ என்ன கேக்குது, வைத்தியம் கேக்குது.
மருந்து மருந்துமா சாப்பிட்றதுக்கு.
ஆ சாமி, இதை வந்தப்ப சொல்லியிருந்தா உனக்கு நல்லா ஓத்து நோவுக்கும் வயிற்று வலிக்கும் மருந்து சொல்லியிருக்கு.
என்ன நோய்க்கு?
ஆ ஓத்து நோவுக்கு சாமி.
வயிற்று வயிற்று நோய்.
அதே தான் சாமி, ஓத்து நோவுக்கு சாமி. ஆ எம்பளை பேச்சு நம்ம குறை பேச்சு சாமி, நம்ம குறை பேச்சுல அரை பேச்சு வாயில நொயில சாமி, வாயில
நோய மாட்டான்.
ஆ எனக்கு வாயிலே புல்ல சாமி.
நொய்யில சாமி,
ஏய் வாயில ஏய்
நொய்யில சாமி.
பாவம் பாவம் பாவம்.
ஆ சாமி, உங்களுக்கு தான் நம்மளுக்கு கஷ்டம் புரியுது சார்.
தொட்டு தொட்டு தெரியும்.
உங்களை நாடி பண்ணோம். இங்க வா, ஒரு வைத்தியம் கேட்கலான்னு கூப்பிடலான்னு பார்த்தோம்.
ஆ சாமி, நீ வரும்போது வாமா கூட்டினா நம்மளை வந்து பக்கத்துல படுத்திருக்கோம் சாமி.
வரும்போது வான்னு கூப்பிட்டு வந்து பக்கத்துல படுத்துருப்பீங்க.
பக்கத்துல பார்த்து என்ன ஏது கேட்டிருக்க சாமி. நிமிடம் ஓடி வரவ எதுவும் மேல ஏற வருதுன்னு நினைச்சு ஓடுது.
என்ன பார்த்தா ஓடுறீங்க.
ஆ சாமி, நிமிடம் கையில வேற ஏதோ சாமா எடுத்துன்னு வந்துட்டு, இது பெரிய சாமா எடுத்துன்னு வருதுன்னு நம்மளை பயந்து ஓடுது சாமி.
அவ்வளவு மோசமானவெல்லாம் கிடையாது.
ஷாமா.
ஓ சாமி, உன்னை பார்த்தா காட்டு பெண்ணி மாதிரி தெரியுது சாமி.
ஆ சாமி, வெள்ளை பெண்ணி நம்மளை சாமிக்கு கொடுக்க அது பெண்ணி.
ஓ அக்கா, நான் அறுத்து போட்ட ஒரு ஊரு துண்ணு போல.
டேய், ஒரு ஊரு கிடையாது.
பெரியாண்டு போய் பிரச்சனை
நம்ம சாதிசனம் ஒரு நேரத்துல உட்காந்துன்னா ஒரே நாள்ல காலி பண்ணிடலாம்.
ஒரே நேரத்துல
நம்மளுக்கு பாதி சட்டியில வேக வச்சுனா பாதி கையில மொழி தின்னுடு சார்.
சிலேகா.
நடந்தா உடம்பு கூட கூட வருது.
ஆ சாமி, நடந்தா உடம்பு கூட வராம கோயா கூடியா போவோம். ஆ சாமி, உனக்கு கொஞ்சமான நல்ல புத்தி வச்சிருக்கிறானே தெரியல ஆண்டவன். புத்தியிலே இல்லை சாமி.
ரொம்ப நாளா உடம்பு சரியில்லைம்மா.
உங்களுக்கு என்ன சாமி உடம்புக்கு அலிரி புத்தி?
அலறி போட்டு ஓலை மேல ஒண்ணுக்கு போனா சல சலன்னு சத்தம் வருது.
ஆ சாமி, சும்மாசிர ஓலை மேல போய் மூத்திர மேஞ்சா சல சல சத்த வரமே உனக்கு என்ன வரும்?
அப்படியே பேச சொல்ல சல சலன்னு சத்தம் வந்தா பயமா போச்சு.
பேசிட்டே நம்ம பேசிட்டே.
ஆமா,
ஆ சாமி, அதுக்கு நல்ல ஒரு வைத்தியத்தை பார்க்கலாம் சாமி.
இது நாடி போட்டு
ஆ சாமி, நம்மளுக்கு நாடி இருக்கு.
நரம்பு ஓடுது அடியில.
ஓ எங்க? ஆ சாமி, ஆ சாமி, நம்மளுக்கு காலைல போய் சாமி. ஆ நல்ல சரி சாமி, காலைல போய் சாமி.
நீ என்ன என்ன பார்த்துக்கோமா?
ஆ சாமி, உங்களுக்கு ஓத்துல நோவு இருக்கு சாமி.
இதுல
ஓத்துல.
வயிற்றுல, இந்த வயிற்றுல
ஆ சாமி, இதே ஓத்துல தான் நோவு இருக்குது. இங்க ஆ சாமி, ஆ சாமி, இங்க பா சாமி, நோவு அதிகமா இருக்கிறதுனால எப்படி தின்னுது பாரு சாமி.
எப்படியா முட்டை வயிற்றுல நீ
அது உள்ள இருக்குது சாமி.
ஓ அக்கா, ஓ அக்கா, ஆட்டாத அக்கா, வயிற்றுல போயிட்டு சாவு.
அது உள்ள குழந்தை இல்லை, அது உள்ள வியாதி இருக்குது, புள்ள நோவு இருக்குது.
நோய் இருக்குதா? நான் செத்துருவனா?
ஆ சாமி, முத என்ன ஏது இருக்குது பாக்குற சாமி.
நல்லா பாருமா.
ஆ நல்லா நீட் காட்டு சாமி. ஆ காட்டு சாமி.
என்ன பாட்டுமா காட்டு.
அடியில கொஞ்சம் கை வைய.
ஆ சாமி, இந்த இடத்துல கைய வச்சா அது நேரா போற மூளைக்கு நேரம் கட்டாயிடும் சாமி.
ஓ சாமி, கை வச்சு வைக்காது.
மூளைக்கு இங்க இருந்தா நான் நேரம்
அதனால நீ எந்த வேலையும் செய்ய முடியாது சாமி.
பாருமா, பார்த்து
ஆ சாமி, உன் ஓத்துக்கணும் வந்தா ஏமா இருக்குன்னா, உன் நோத்துக்கணும் ஏமா இருக்குன்னா, உன் ஓத்துக்கணும் வந்தா ஏமா இருக்குன்னா.
ஏய், இது என்ன மந்திரம் இதா?
ஆ சாமி, நம்மளுக்கு காளிமா மந்திர சாமி.
உன் ஓய்த்துக்கு நோவு வந்தா என் மயிருக்குன்னாவா? இதாடா மந்திரம் இதா?
ஆ சாமி, உன் ஓத்துல வியாதி மருந்து இருக்குது, அது நம்மளுக்கு புத்திக்கு வர சொல்லி அது மந்திர சாமி.
ஏம்மா ஏம்மா, எதனா வயிறு ஆளை சரியாக்கி விடு.
ஆ சாமி, ஆ சாமி, மனுஷன் நல்லா திடப்பட்டுக்கோ சாமி.
தரமாட்டமா
ஆ சாமி, ஒரு ஓத்துலே நாக்கு பூச்சி இருக்கு சாமி. அந்த நாக்கு பூச்சி இருந்தா ஒரு ராத்திரிக்குள்ள நீ செத்துருவி சாமி.
எக்கா எக்கா நாக்கு கேட்கா மீனுக்கு போடலாம்.
அப்ப ஒரு நல்ல கத்தியத்தை சுத்தி விட்டு ஒரு எழு.
நான் செத்துருவேனா?
ஆ சாமி.
நான் செத்துடுறேம்மா.
ஆமா.
40,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்க.
ஆ சாமி, தலைவர் 52 சொல்லி 40 சொல்லுறேன்.
50.
மீதி 12 எங்க சாமி போறது? ஓ, இதுக்குதான் ஊர்ல 8 மணிக்கு வந்து 12 கையில வாங்கிச்சோம்.
வாசாமி என்னங்கிற இந்த மருந்து
என்ன நம்மள மேல வச்சா எத்தனை நசுக்கும் தெரியாது.
இஞ்சி அன்னைக்கு
பாதம் கொட்டை ரெண்டா பொழக்கிற மாதிரி நம்மளுக்கு பொழந்துரும்.
ஏய், நீ தொட்டு பேசாதாங்க.
வாதம் கொட்டை போடுகிற போட்டுருங்க.
பொழந்துரும், ரெண்டு பக்கம் இருக்கும்.
ஐயோ, அதாங்க இருக்காது, கொடுக்க முடியாது.
அம்மா நான் வாழணும்.
ஆ சாமி, நம்மளுக்கு வாவறதுக்கு எங்களுக்கு வைத்தியம் இருக்கு சாமி.
வயது இருக்குதா?
நம்மளுக்கு வைத்தியம் ஆகணும், கொஞ்சம் செலிவாகும் சாமி.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
ஆ சாமி,
அப்புறம் கவுன்சிலர் ஐயா
ஆ சாமி, வந்ததுல இருந்து அந்த சாமி பாத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு ரூபா கூட கையில குடிக்கல.
ஐயா வாங்கி தரேன்.
ஆ சாமி, அதெல்லாம் தங்க இல்லை. நம்மளுக்கிட்ட போன வியாபாரம் மாணவதி சந்தையில வாங்கட்டும். நம்மளதான் வாங்கி கொடுத்துருச்சு சாமி. அதுக்கு இன்னும் காசு கொடுக்கல சாமி.
வாங்கி தரேன், காயில வாங்கி தரேன்,
மொத்தம் துட்டு தரணும், வாங்கி கொடு சாமி.
வாங்கி தரேன். வேப்பல்ல காட்டுறேன்,
என்ன பொட்டை குரங்கு சூத்தி மாதிரி இருக்கு வாய்.
பார்த்து சொல்லுமா.
ஆ சாமி, இதுக்கு நல்ல வைத்தியம் இருக்குது சாமி.
என்ன வைத்தியம்
நான் வைத்தியம் ஒரு தடவை தான் சொல்லும், எல்லாம் தெளிவா காது கேட்டுக்கு சொல்லு சாமி.
கேட்டுக்குமா? வயிற்று வலிக்கு மருந்து
ஓத்து வலிக்கு வைத்தியம் நம்மள்கிட்ட மருந்து சொல்லுது சொல்லு.
ஓ நல்லா சொல்லுவாங்க, எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஆ சாமி, எதுக்கு டாக்டர் எல்லாம் மருத்துவர்ல போகுது? நம்மகிட்ட வைத்தியம் ஒரே நாள் சரியாயிடும் சாமி.
சொல்லுமா.
என்ன வைத்தியம் தெரியுமா? ஆல வேறு, அரச வேறு, புங்க வேறு, புருஷ வேறு சாமி. அத பூவரசே மரம் இருக்குது.
பூவாரச 10 பேர்,
அது 4 பேரை கைப்படாம புடுங்கி,
4 பேரை கைப்படாத எப்படியா வேற சரி குடிக்கிறேன்.
கைப்படாம புடுங்கி. ஆ சாமி, உரல் வளர்க்கப்படாம இடிசி.
உரலு உலக்கப்படாத இடிக்கணும்.
ஆ சாமி, ஆ சாமி, நாக்கப்படாம நக்கு சாமி.
இடிச்சு நாக்குல படாத எப்படிப்பா நக்கத்துனா?
ஆ சாமி, நம்மளுக்கு ஒத்துனவு சரியாவணும், கைட்டு செஞ்சாகணும்.
ஐயோ நான் செய்யல.
ஆ சாமி, இந்த மருந்து எப்படி துண்ணணும்னா, ஆ சாமி, நம்ம காலையில இவள்த நக்கு சாமி.
எவ்வளவுதா?
இவள்த நக்கு. மதியமா அவள்த நக்கு. ராத்திரிக்கு எவள்துன்னா நக்கு சாமி.
அவன் நைட் நைட்னா திண்டா இருக்கிறான்.
எவ்வளவு நக்கு மருந்து அளவா?
ஆ சாமி, நம்மளுக்கு புரியல. மருந்து அளவு காலையில இவள் தானே இவ்வளவு அழுவிது நக்குன்னு சொல்லு.
இவ்வளவு நக்கு
மதியமா எனக்கு வந்து அவள் தான் நக்கு சொல்லு சார். அவள் அழுவி நக்கு.
அவ்வளவு அளவு.
ராத்திரிக்கு எவ்வளவு நக்குனா தூங்க போறதுனால எவ்வளவு மருந்து வேணாலும் உன் ஓத்துக்கு துண்ணு சொல்லி அது எவ்வளவு நக்கு சொல்றேன்.
இப்படி பேசுறியே?
ஆ சாமி, பாதாப்பட்டு ஞாபகம் இருக்குதா? கையில இருக்குது பாதாப்பட்டு நச்சு.
வயிற்று வலி சரியாகணும்.
ஆ சாமி, இதுக்கு நல்ல இன்னொரு வைத்தியம் இருக்குது சாமி.
என்ன வைத்தியம்?
ஆ இதுதான் நம்மளால முடியாதுன்னா வேற வைத்தியம் இருக்குது சாமி.
என்ன வைத்தியம்?
ஆ என்ன இந்த ஊர்ல ஒரே சீரியல் எழுதிட்டு போயிட்டு.
மாரியம்மனுக்கு திருவிழா.
ஓ, இந்த ஊரு மாரியாத்தா திருண்ணா,
திருவிழாலப்பா, திருவிழா.
மாரியாத்தா திருண்ணா,
சரி கூட. ஆமா, திருவிழா.
திருண்ணா. ஆ சாமி, மாரியாத்தா திருண்ணா நம்மள வீட்டை கூ கேசிசி.
ஆமா, கூழ் ஊத்துறாங்க.
ஆ மீதி கூவி எதனா ஊட்டி இருக்குது.
இருக்குது.
ஆ சாமி, அதை கட்டி கூவி நல்லா எடுத்துட்டு சாமி.
எடுத்துறேன்.
ஆ சாமி, கட்டி கூவி எடுத்துட்டு வீட்டுல எதிர்ச்சி இருக்குது பாத்தியா? ஆ சாமி, வீட்டு உங்களுக்கு கொஞ்சம் இருக்கு. ஆ யாரு கூட இருக்குது? ஆ
எங்க தாத்தா கூட இருக்குது.
ஆ யாரு கூட இருக்குது சொல்லணும் அவருக்கு. ஆ கேக்குறாரு உன் சித்தப்பா, அவரே தேடி நடக்கிறாரா?
எங்க அப்பா கூட விட்டுட்டு வந்துக்கிறேன்.
ஆ சாமி, உன் பொண்டாட்டி உங்க அப்பா கூட விட்டுட்டா அப்ப உங்க அம்மா யாரு கூட இருக்கு?
எங்க அம்மாவை நான் கூட்டாளி வந்துக்கிறேன்.
ஓ, உங்க அம்மா இதே. ஆ சாமி, நம்மளே அதே உங்க அம்மா. ஆ சாமி, இப்படி வா சாமி, நம்ம வீட்டு கட்டி கூவி இருக்குது பாத்தியா?
கூழு
அது நல்ல ஒரு பொட்டை குஞ்சு எடுத்துக்கோ சாமி.
ஒட்டிக்கு குஞ்சுக்குதான்.
ஆ சாமி, நும்புலி வேறு பொட்டையிலே சொல்லுது சாமி. பொட்டை குஞ்சு கொக் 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 பொட்டை குஞ்சு சாமி.
கோழி கொக்கோ கத்தாத, கிக்கி கிக்கி நடை கத்தோ.
ஆ அதே பொட்டை குஞ்சு நல்லா எடுத்துக்கோ சாமி.
பொட்டை குஞ்சு
அந்த கட்டி கூவே நல்லா மேல தடவிக்க சாமி.
தடுக்கிறேன்.
ஆ வாயை நல்லா ஆ தர சாமி.
ஆ ஆ
ஆ சாமி, இன்னும் நல்லா தர சாமி. ஆ சாமி, செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் நல்லா தரிப்பி அதுமே தரே சாமி.
ஆ
ஆ அது மாதிரி திறந்து அந்த பொட்டை கோழி குஞ்சு வாயில போட்டு லபக்கு முழுங்கி சாமி.
ஓ, அந்த கூழ் அது மேல தடவி லபக்குன்னு முழுகுனா
ஆமா சார். ஆ லபக்கணும்னா உன் ஓத்துல கோழி குஞ்சு போச்சுன்னா ஆ சாமி, அதே ஓத்துல ஆ நம்மள வாயில நொய்யில சாமி.
வயிற்று உள்ள ஓ போச்சுதான் போச்சுதான். மொய்யில அரிசி எத்தனை கொட்டுறேன் நான். வயிற்று உள்ள போ.
ஆ சாமி, ஓத்துல ஓத்துல வாரி சீக்கிரம் போலாம். ஆ போடி போச்சுனா அந்த கோழி குஞ்சு இருக்கு பாத்தியா?
வயிற்று உள்ள போச்சுன்னா
உன் ஓத்துல இருக்கிற நாக்கு பூச்சி டிசி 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 துண்ணு நாக்கு பூச்சி செத்துரு சாமி.
பரவாயில்லடா. எம்மா துட்டு செலவு பண்ண இவ்வளவு வைத்தியம் தெரியாத போச்சு.
ஆ சாமி,
ஆமா, நாக்கு பூச்சியை சாப்பிட கோழியை உள்ள அனுப்புற, அந்த கோழி எப்படி வெளியே வருது?
ஆ சாமி, ஆ சாமி, நம்மளுக்கு இருக்குது சாமி.
இல்லாதவா இவ்வளவு தூரம் பழி தூக்கின்னு வந்துக்கிறேன் நான்.
ஆ சாமி, என்னத்துக்கு பயிர் தூக்கத்துக்கும் உனக்கு இருக்கிறதுக்கு என்ன சம்மந்தம் சாமி? அது சும்மா இருக்கிறனாலே தூக்கம் இல்லாது ஏன் கிடக்குறேன், அது என்ன தூக்க போறேன்?
அந்த கோழி எப்படி வெளியே வருது?
ஆ சாமி, அந்த கோழி வரத்துக்கு நம்மகிட்ட நல்லா வைத்தியம் இருக்குது சாமி.
என்ன வைத்தியம்?
ஆ ஓடுறத காட்டுல ஏதாச்சும் பொட்டை புழுக்கு புண்ணு இருக்குது.
மூணுல கூட போட்ட பூனை தாங்குதா?
ஆ புழுக்கு புண்ணு நம்மளுக்கு பட்டதுனால பொட்டை கொடுத்தா அது உனக்கு வைத்தியத்துக்கு சரியாகும்.
அது புடுக்கு போட கொண்டு முடியல.
சரி, மூணுக்கு
அந்த புணுக்கு பூனை மீதி கட்டி கூழ் இருக்குது பாத்தியா?
கட்டி
அதை தடவி நல்லா வாயை ஆ காட்டி லபக்கு முழுங்கி சாமி.
பூனையை முழுங்கணும்.
பூனை உன் ஓத்துள்ள போச்சுன்னா வச்சுக்கோ.
இதுன்னா கரும்பு தோட்டம் மாதிரி நான் பூனை உள்ள
சாமி, உன் கோழி குஞ்சு வந்த மாதிரியே.
ஏ வரணும்.
லபக்குன்னு அந்த பூனை முழுங்கினா அது உன் ஓத்துள்ள போய் அந்த உள்ள இருக்கிற கோழி குஞ்சு கடிச்சு முன்னு செத்துரும் சாமி.
முழுங்கடா. அடாடாடாடாடாடா.
அந்த பூனை வைத்தியம் சாமி.
எப்படியா பையன் கேட்டுக்கடா, யாருக்குன்னா தெரியுமா? உள்ள இருக்கிற கோழி குஞ்சை சாப்பிட பூனை உள்ள அனுப்புறாங்க.
அவ கோழி குஞ்சு செத்துரும் சாமி.
ஆமா, உள்ள போன பூனை எப்படி வெளியே வருது?
சாமி, உங்களுக்கு கண்டிப்பா சத்தியமா இருக்குது.
இருக்குதாமா?
சாமி, புத்தி சொல்லுது சாமி.
அப்படின்னா
புத்தி அங்கேயில இருக்குது மூளை. சாமி, அந்த பூனை எப்படி வருதுன்னு கேக்குது. இங்கிருந்து மடமடன்னு ஓடு சாமி. மும்முனி சந்தை இருக்குது பாத்தியா, சந்தை.
வந்தவாசி மும்மணி சந்தை.
ஆமா, அங்க கூட உங்க சித்தப்பா பொறி உண்டை வைக்கலாம் பாருங்க, சுப்பராயா.
இருக்கிறான்.
அந்த பொறி உண்டை கடை பக்கத்துல நல்ல ஒரு ஓலை கருவாடு கடை இருக்குது பாரு.
ஓலை கருவாடு இல்லம்மா, வாழை கருவாடு.
அதே கருவாட்டு கடை இருக்குது பாரு சாமி. நொச்சிலி கருவாடு, ஓலை கருவாடு, நஞ்சர கருவாடு.
முத்திலி இல்லம்மா, நெத்திலி.
சாமி, ஏதோ ஒரு கருவாடு.
எப்படி அவங்க சொல்லி சொல்லி
சாமி, அதுல நல்லா நீட்டு ஓலை கருவாடு வாங்கிக்க சாமி.
வாழை கருவாடு சுட்டுற
அது ஓலை போட்டு நல்லா சுட்டுடு சாமி. சூட்டை திருப்பு சாமி. காலை நீட்டு சாமி. சாமி, உன்னா நல்லா நீட்டு சாமி.
இன்னும் தீஞ்சு போடும் பழகுதா.
ஆல்ரெடி கிழிஞ்சு போனது சாமி. சாமி, நல்லா சுட்டு வாழை கருவாடு இருக்கு, அந்த ஓலை கருவாடு அது சுட்டு உன் சூத்துல இப்படி சொருவு சாமி.
ஆ ஆ
சூத்துல சொருவினா அந்த ஓலை கருவாடு நாத்தத்துக்கு உள்ள இருக்கிற பூனை உன் சூத்து வழியா வெளியே வந்துரு சாமி.
நான் வாழ்
டேய் டேய், நல்ல வைத்தியம் சொல்றா வா. டேய் வாங்கடி, ஓடி வாங்க, மூன்று பேருங்க வாங்க வாங்க.
ஏங்க வாங்க.
இங்க
ஐச என்னடா இல்லையா, அழகா இருக்கிறீங்க.
சாமி,
இந்த அழகான உடலை வச்சுக்கிட்டு
பார்ப்பதற்கு மிகவும் அழகாகத்தான் இருக்கிறார்.
சாமி, வயிற்று மாத்ததுக்கு காசு கொடு சாமி.
காசு நான் தருகிறேன்.
சாமி, காசு 41 சாமி, 41.
வாங்க. 41 கண்டிப்பாக தருகிறேன்.
சாமி, இல்லைன்னா 41 சாமி.
ஆனால் ஒன்று
81.
வேற ஏதாவது வேணுமா?
சாமி, காசு கொடுத்தா நம்ம போயிடும் சாமி, வியாபாரத்துக்கு போகணும் சாமி.
வியாபாரத்துக்கு போக போகிறீர்கள். ஆமாம், நீங்கள் மூன்று பேரும் எதற்காக தெரு தெருவாக சென்று சாப்பிட வேண்டும்?
சாமி, நம்ம சாதியோட வழக்கம் ஊர் ஊரா குப்பை தொட்டில இருந்து சோறு எடுத்து துணிச்சு. யார் வீட்டுனா எப்படின்னா விசேஷம் இருந்தா அங்க போய் வாங்கி துணி சாமி.
இனிமேல் அந்த பழக்கத்தை விட்டுவிட வேண்டும்.
சாமி, நம்ம அந்த சாதி விட்டு வேற எங்கேயும் நம்ம கம்பெனியை சேர்க்காது சாமி. நம்ம பொண்ணை யாருன்னா கம்பெனியில வேலைக்கு சேர்த்து
நான் சொல்லிய வண்ணம், நான் சொல்லிய வண்ணம் நீங்கள் செய்தால் சொகுசாக வாழலாம், இன்பமாக
என்ன கிடைக்கும்?
ஏன் பலூனோ பூட்டு சீப்பு இதெல்லாம் வச்சுட்டு கிடக்குறேன்?
வாழலாம். நீங்க ஏன் இதெல்லாம் வைக்கிறீங்க?
வாங்க.
என்ன சொல்லுங்க?
வியாபாரத்தை விட்டு விடுங்கள். நான் சொல்லிய வண்ணம் நீங்கள் நடந்தா இன்பமாக வாழலாம், சொகுசாக வாழலாம்.
என்ன சாமி? நம்ம
ஐயோ, நான் ஆடி மாசத்துல ஊக்கு விட்டு போயிட்டு.
ஏய், ஊக்குவிக்காத.
ஏய்
சொல்லிய வண்ண செய்ய முடியுமா முடியாதா? முடியாது சொல்லக்கூடாது. ஏய், நீ
சாமி கம்முனு பாருங்க. நீ சொல்றதுல நம்மளால கேட்க முடியாது.
நடக்க முடியாதா?
முடியாது.
சட்டென்னு பம்பளை உனக்கு.
சாமி.
எத்தனை ஏத்தி பேச உத்தரக்கு, எத்தனை ஏத்தி பேச உனக்கு? அடி பாரடி முன்னாடி முன்னாடி கொடுக்க, அடி பாரடி முன்னாடி முன்னாடி கொடுக்க.
சாமி.
பக்கமா உத்தரக்கு போவாரு என்ன போவாரு?
அம்மா ஏய்
ஐயா சுவாமி சுவாமி,
என்ன சொல்ற?
வாடாமல் வாடுகிறேன், வாழ
வஞ்சகனே வாழ விடு நீ.
பஞ்சகரை வாழ
ஏய்
வாடாமல் வாடுகிறேன்.
வாழ வழி தேடுகிறேன் வஞ்சகனே வாழ விடு நீ. வஞ்சகனே வாழ விடு நீ.
அதானே.
ஆ ஆ
ஏய் இதை பேசலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், யார் கூடுவார்? வாழ வழி தேடுகிறேன் போ போ.
ஓடாத ஓடாத ஓடாத. ஏய்.
கையிலே உன் பால் ஒலித்து நடம் பார்க்கிறார்.
படம் பார்க்கிறார்,
பயிலே உன் பால்
இசை கேட்கிறார்.
பெண்ணின் கண்ணீரை யார்
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வாழ வழி தேடுகிறேன் போ போ.
உள்ள விட மாட்டோங்களே.
ஐயா, நான் சொல்வதை கேளுங்க ஐயா.
மீது ஆசை இருந்தா சொல்லியவனை செய்ய வேண்டும். நீ
ஐயா, நாங்க ஜாதியில தான் ஐயா குறைச்சி. ஆனா எப்பேற்பட்ட அந்த ஈன செயலை எங்களால் செய்ய முடியாது.
முடியாது, செய்ய முடியாதா? செய்ய முடியாதா?
அட பாவி, உனக்கு என்ன தெரிவித்ததோ?
பிரியா பிரியா பிரியா
அட சதிகார பாவி, நீ நல்லவனா? நீ கெட்ட வேண்டாம் பாவி.
பிரியா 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 பிரியா. ஒரு வாரம் பிரியா,
நான் எவனாவது திட்டுவா பிரியா?
நாளைக்கே வரியா?
ஆயிடுச்சு, வாய் முடி.
ஏய் பாத்தியா, உன் கூட இருந்தவங்கள குளுக்கோஸ் போயிட்டோம்.
என் அக்காவை என் தங்கச்சி சாவடிச்சிட பாவி, நீ நல்ல கெட்டுக்கு போவியா?
நாங்க சொல்றத செய்யலடா.
உனது நன்மைக்கு தான் செய்திருக்கிறேன். உனது நன்மைக்குத்தான். அவர்கள் போல் அந்த பக்கம் மாட்டினார்.
அதனால
நான் சொல்லிய வண்ணம் செய்ய வேண்டும். நீ எனது கோட்டைக்குள்ள வர வேண்டும். நீ வா.
என்னது, உங்களுடைய கொட்டைக்கு நான் வர வேண்டுமா?
நாடையெல்லாம் வைத்துவிட்டு நாட்டிய பெண்ணாக வர வேண்டும் நீ.
எதற்காக? நானா?
ஆமா, காரணம் இருக்கிறது.
எதற்காக?
கூறுகிற வாய்ப்படி இதற்குத்தான் சொல்லுகிறேன். வருகிறாயா? ஏய், இப்போது அவரை எப்படி பார்க்க வேண்டும்?
சோப்பு 4 டப்பா சோப்பு வாங்கினா தான் ஒரு குளிக்க வைக்க முடியும்.
எவ்வளவு செலவு வேண்டாம். இவர் எனது கோட்டைக்கு வர வேண்டும்.
ஐயா, இவ இது போல பேசக்கூடாது. அங்க வந்து இவன் நக்கு அவங்க நக்குன்னா ஜமீன் ஒண்ணு கண்டுபிடிச்சிருவான்.
ஏய், என்ன மாட்ட போறேன்ப்பா?
கிளி பிள்ளைக்கு நான் நாக்க விட்டா நல்லா பேசல, சிரிக்காதடா சீல பேதி வாயா.
முடியுமா? வா, இப்பொழுது கோட்டை செல்லலாம். ஏய், அடுத்து வா. எவ்வளவு பணம் செலவாயினும் பரவாயில்லை.
ஐயா, இந்த குறிக்கார பெண்ணை வைத்துத்தான் இந்த ஜமீன் கோட்டைய
ஜமீன் கோட்டையே எனக்கு கைவசமாக்க போகிறேன். நான் விட மாட்டேன்டா.
பாத்தியா?
என்னை சிறதனை அனுப்பி விட்டானே எனது அந்த சத்தியமாக்கே அவனை விடுவேனா?
இந்த வேகத்தை அங்க காட்டு, இங்க காட்டாத.
காரணம் இருக்கிறதை விட மாட்டேன்.
அன்புமணியை பார்த்து விட்டோம். அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான்.
ஓ ஓ, இரட்டை குழந்தைகளா? தம்பி இருக்கிறானா?
ஆமா, அவன் பேர் தான் ஆசைமணி.
அன்பு மணி, ஆசை மணி.